வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, உன் வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் நிறைவேறுவதற்கான கால நேரத்திற்காக காத்து கொண்டிருக்கிறாய். எப்போதுதான் என் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறும் என்ற கேள்விகளுடனே காத்து கொண்டிருக்கிறாய். சரி, இன்று நான் உன்னிடம் ஒரு கேள்வியை கேட்கிறேன். வேண்டிய அனைத்தையும், நீ பிரார்த்தனை செய்த அனைத்தையும் இறைவன் மனிதர்களுக்கு தந்து கொண்டே இருந்துவிட்டால், உடனுக்குடன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொடுத்து விட்டால் இந்த மனித வாழ்வு எவ்வாறு இயங்கும் என்று யோசித்து பார். மனிதனானவன் வேண்டுதல் செய்வது ஒன்றை மட்டுமே வேலையாக கொண்டிருப்பான். தனக்கு எது வேண்டுமோ அதனை வேண்டுதல் செய்து பெற்றுக்கொண்டிருப்பான். முயற்சி என்ற வார்த்தையையும் காத்திருப்பு என்ற வார்த்தையையும் மறந்தே போயிருப்பான். ஆம் செல்லமே, எல்லாவற்றுக்கும் சில கால நேரங்களும் சில காரணங்களும் சில தேவைப்படுகிறது. வாழ்வில் நடக்கும் ஒவ்வொன்றுக்கும் அர்த்தம் உண்டு. அந்த அர்த்தத்தில் ஆண்டவனின் அருளும் உண்டு. எல்லாம் முடிந்து விட்டது என சில நிகழ்வுகளுக்காக நீ வருந்திக் கொண்டிருக்கிறாய். ஒன்றை நினைவில் கொள், மனிதர்களை தாண்டி பல முடிவுகள் இறைவனின் கைகளில் மட்டுமே உள்ளது. எனவே நீ நினைப்பதை போன்று எதுவும் இங்கே முடிவுறவில்லை, எதுவும் இங்கே முற்று பெறவும் இல்லை. எல்லா நிகழ்வும் நிகழ்வதை போன்று நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதற்கான செயல்பாடுகள் எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இனி என் வாழ்வில் எதுவும் இல்லை, எத்தனை கால காத்திருப்பு, எல்லாம் வீணானதே என்றெல்லாம் புலம்புவதில் ஒரு பயனும் இல்லை. நீ புலம்பினாலும் சரி, நம்பிக்கையோடு காத்திருந்தாலும் சரி, உனக்கு நிகழ வேண்டியது நிகழ்ந்துதான் தீரும். இறைவன் உனக்கு கொடுக்க நினைப்பதை எவராலும் தடுக்க இயலாது. உனக்கானதை உரிய நேரத்தில் நானே உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ என்றும் என்னோடு ஒன்றியிரு. இந்த வாழ்க்கை மிகவும் அழகானது, ஆனால் போராட்டங்கள் நிறைந்தது. போராட்டங்கள் எதுவும் நிரந்தரமும் இல்லை, போராட்டங்கள் மட்டுமே வாழ்க்கையும் இல்லை. உனது கடினமான சூழ்நிலைகளும் நிரந்தரம் இல்லை, தோல்விகளும் நிரந்தரம் இல்லை. நீ பட்ட கஷ்டங்கள், அவமானங்கள், கவலைகள் என்று எதுவுமே இங்கு நிரந்தரம் இல்லை. இவை அனைத்துமே மாறக்கூடியவைதான். சரியான கால நேரத்திற்காக காத்திருக்கிறது. இவை அனைத்திற்கும் தீர்வு உண்டு. எதை கண்டும் நீ பயப்படவும் தேவையில்லை, கலங்கி நிற்கவும் தேவையில்லை. சில நேரங்களில் உன் பயமே உன் எதிரியாகவும் ஆகிவிடுகிறது. இறைவனை முழுமையாக நம்பு. இந்த முருகனை இறுக பற்றிக்கொள். எதற்கும் நீ பயப்பட தேவை இருக்காது, கவலைப்படவும் தேவை இருக்காது. இறைவனை முழுமையாக நம்ப மட்டும் முயற்சி செய். இறைவனால் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் என்று இவ்வுலகில் எதுவும் இல்லை. நிறைவேற்ற முடியாத பிரார்த்தனைகள் என்று எதுவும் இல்லை. இத்தனை நாட்கள் நம்பிக்கையோடு காத்திருந்து விட்டாய். இன்னும் கொஞ்சம் நாட்கள்தான். உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையோடே இரு. யாமிருக்க பயமேன்? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.